தற்போது மற்றொரு அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Chengalpattu மாவட்டம் Guduvancheri சாலையில் குளம் போல மழைநீர் தேங்கியுள்ளதால் வாகனங்கள் தத்தளித்தபடி செல்கின்றன. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Guduvancheri, நெல்லிக்குப்பம், திருப்போரூர் சாலைகளில் மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளிக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த கூடுதல் விவரம்.
வணக்கம் ஜனனி. Chengalpattu மாவட்டம் Guduvancheri நெல்லிக்குப்பம் சாலை. இந்த சாலையை வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சாலையிலிருந்து திருப்போரூருக்கு அதை ஈசிஆர் சாலை கனெக்ட் பண்ணக்கூடிய ஓஎம்எஸ் சாலை போன்ற பகுதியில் செல்லக்கூடிய முக்கிய சாலை வந்து இந்த சாலை வழியாக ஐடி நிறுவனங்களுக்கும் தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவர்களும் கேளம்பாக்கம், அந்த திருக்கழுக்குன்றம், திருப்போரூர், மாமல்லபுரம் போன்ற பகுதியில் செல்லக்கூடியவர்கள் சென்னைக்கு இந்த புறவழி சாலையாக இந்த சாலை முக்கியமாக பயன்படுத்துவார்கள். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மற்றும் பள்ளிகள் வந்து இந்த அதிகமாக செயல்பட்டு வருகிறது. இன்று வந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டாலும் வேலைக்கு செல்வரும் ஐடி நிறுவனத்தில் பணிபுரியவர்களும் வந்து இந்த சாலை தான் முக்கியமாக பயன்படுத்த வேண்டும். இந்த சாலை வழியாக செல்பவர்கள் இப்பொழுது இந்த தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து 3 நாட்களாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக இந்த நெல்லிக்குப்பம் சாலை, Guduvancheri நெல்லிக்குப்பம் சாலையில் வந்து தண்ணீர் வந்து குளம்போல் தேங்கியுள்ளதினால் வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் வந்து வியாபாரிகள் வந்து கடைக்குள் வந்து மழைநீர் செல்வதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளும் வந்து அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க செல்லக்கூடிய வெளில வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வாகனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த இன்ஜின் அளவுக்கு தண்ணீர் வருவதால் வாகன ஓட்டிகளும் வாகனங்களுக்கு இரு சக்கர வாகனங்கள்லாம் வந்து அங்கே செல்ல முடியாமல் பழுதாகி போகிறது. 4 அதாவது ஆட்டோ மற்றும் வேன், கார் போன்றவர்களும் செல்லும் போது அந்த மழைநீர் வந்து தேங்கி இருப்பதால் அவர்கள் வந்து அதிகமாக செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து வேலைக்கு செல்வதற்கும் வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியிலிருந்து அதிகமாக ஜிஎஸ்டி சாலையிலிருந்து Guduvancheri நெல்லிக்குப்பம் சாலை வாகனங்கள் அதிகமாக, அதாவது வேலைக்கு செல்வர்கள் இந்த முக்கியமான சாலையை பயன்படுத்தி வருகிறார்கள். இருசக்கர வாகனம் அங்கே அந்த பகுதியில் வந்து மழைநீர் சூழ்ந்துள்ளதால் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக Guduvancheri இருக்கக்கூடிய நகராட்சியை சார்ந்தவர்கள் உடனே அந்த மழைநீரை தேங்கியுள்ள நீரை மோட்டார் மூலமாக அகற்ற வேண்டும். தொடர்ந்து இந்த 3 நாட்களாக இந்த பகுதியில் வந்து இந்த சாலையில வந்து தண்ணீர் வந்து மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டினர் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். ஜனனி.
பத்மநாபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.